அன்பார்ந்த எங்களுடைய devotee nation plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்துட்டால் பாவம் ரொம்ப பல சிரமங்கள், நாலு கிரகங்களுமே சரியில்லை. சனி பன்னெண்டில் விரயம், ராகு ராசியிலே இருக்கார், குரு மூணில் போய் மறைஞ்சிட்டாரு, கேது ஏழு கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். இப்படி பலவிதமான துன்பங்கள், கெட்ட பெயர், உடல் உபாதைகள், அசிங்கம், அவமானம், கேவலங்கள் பட்டு, உடல் ரீதியான பிரச்சனைகளை பட்டு, மனோ ரீதியான பிரச்சனை, வாழ்வியல் பிரச்சனை, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய தங்களுக்கு இந்த ஆண்டு என்ன பண்ணுதுன்னு பார்த்தால், ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பெயர்ச்சியை பன்னெண்டுக்கு போயிடுறார். ஓரளவு நிம்மதி, பலவிதமான தொல்லையிலிருந்து ஒரு விதமான நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்குது. அப்போது உடல் நலம் சீராகும், நரம்பு சம்பந்தமான கோளாறுகளிலிருந்து வெளிவிடலாம், வெளியில் வரலாம். ஒன்றரை வருஷம் ராகு கேது பயிற்சி வெளியில் போனார்னா தான் உங்களுக்கு இருக்கிற அந்த கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், தீய எண்ணங்கள், கெட்டவர்களால் தங்களுக்கு ஏற்பட்ட கெட்ட பெயர், இதெல்லாம் இருந்து வெளியில் வந்துடுவீங்க. கவலைப்பட வேண்டாம். இவ்வளோ நாட்களாக எதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றேனே தெரியாமல் டாக்டர் கொடுத்தாரு, நிறுத்த முடியலன்னு சாப்பிட்டு வந்திருப்பீங்க. தூக்கத்துக்கு சில பேர் சாப்பிடணும். ஏன்னா ராகு லக்ன ராசியிலிருந்து அந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். எதுக்கு எடுத்தாலும் மருந்து மாத்திரை ட்ரீட்மெண்ட், அதெல்லாம் இப்பொழுது தங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய அமைப்புங்கிறத கொடுப்பார். வெளிநாடு அவசியம் போக வேண்டிய வாய்ப்பை கொடுப்பார். நீங்கள் வேண்டாம்னாலும் விட மாட்டாங்க. நீங்கள் வந்தால் சார் ஆகணும், ஏதோ ஒரு நேரம் நீங்கள் கலந்துக்கணும், ஏதோ ஒரு டைம் நீங்கள் வரணும், எல்லாம் நான் ரெடி பண்ணிடுறேன். வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் அப்படிங்கிறது அவசியம் இருக்குது, கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ராகு பன்னெண்டில் வரும்பொழுது உணவுத்துறை, உணவு சம்பந்தமான வியாபாரங்கள், சாமி நான் ஹோட்டல் வைக்கலாமா, எனக்கு அந்த யோகம் இருக்கா கேட்பாங்க நிறைய பேர். கண்டிப்பாக செய்யலாம். டீ ஷாப், பேக்கரி, இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் அதான் நிறைய இருக்குது. டீ ஷாப், பேக்கரி, உணவுக்கடை, ஹோட்டல்ஸ், சிற்றுண்டிகள், கேட்ரிங் சர்வீஸ், கேன்டீன், நடைபாதை வியாபாரிகள், சில்லறை வியாபாரிகள், பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங், பத்திரப்பதிவு, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானது யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை மிகச் சிறப்பு. நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கும். இருந்து வந்த மனக்கவலைகள், கஷ்டங்கள் இவையெல்லாம் விரயமாகும். தேவையில்லாத தொடர்புகள் விரயமாகும். தேவையானவை கிடைக்கும். பொருளாதார உயர்வு ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். பொன் பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள் வாங்கி மகிழலாம். இரும்பு சம்பந்தமான தொழில் பண்றவங்களுக்கு நன்மை. கூட்டு வியாபார நன்மை. வாகன தொழில் பண்றவங்களுக்கு நன்மை. பேச்சுவார்த்தையின் மூலமாக தொழில் பண்றவங்க, பேச்சு மூலமா, பேச்சுன்னா என்ன, என்ன மாதிரி ஜோதிடம் சொல்றது, சொற்பொழிவு சொல்லிக் கொடுக்கறது, டீச்சிங் ப்ரொஃபஷனல், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், அர்ச்சகர்கள், இந்த மாதிரி பேச்சின் மூலம் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகுது. பத்தாம் இடத்துல சூரியன் மிகச்சிறப்பு. அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அரசு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பல எக்ஸாம் எழுதிட்டோம், மிஸ் ஆகிட்டே இருக்குங்க நானும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பத்தில் சூரியன் இந்த ஆண்டு துவக்கத்திலேயே இந்த மீனராசிக்காரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு உண்டு. தகப்பனார் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாருன்னா அவருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுகள் எல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும். அரசாங்க சன்மானங்கள் கிடைக்கும். ராஜ மரியாதை, ராஜயோகம், ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒன்பதாம் இடத்துல புதன் சஞ்சரிக்கிறார், மிகச்சிறப்பு. உயர்கல்வி, கல்வித்துறையில் சிறந்து விளங்குறது. கல்வித்துறை, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, online business பண்ணுறது, பங்கு வர்த்தகம், இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்கள், சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள், மளிகை, புஷ்பங்கள், காய்கறிகள், பழங்கள், உணவு ரீதியான பொருட்களை வியாபாரம் செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டாப்பில் வரலாம். கவலைப்பட வேண்டாம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஆறாம் இடத்துக்கு போறார், மிகச்சிறப்பு. ஞானம், அறிவு, கல்வி, இறை வழிபாடு, தியானம், தவம், ஆன்மீக சுற்றுலா சிறப்பாக இருக்கும். இத்தனை நாளாக உங்கள் மேலே ஏதோ ஒரு சின்ன கோர்ட் கேஸ் பிரச்சனை இருக்கும், அதிலிருந்து வெளியில் வந்துடுவீங்க, நிம்மதியாக இருக்கலாம். நீதிமன்ற பிரச்சனையிலிருந்து வெளியில் வரலாம். சட்டத்துறை, நீதிமன்றத்துறை, காவல்துறை, இராணுவம், சினிமா துறை, பத்திரப்பதிவு, பத்திரிகை, கேளிக்கை, விளையாட்டுத்துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஐந்தாம் இடத்துல செவ்வாய், கண்டிப்பாக பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இதெல்லாம் அமையும். கட்டிடப் பணியாளர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், நிலத்தடி நீர், ஆழ்வாராய்ச்சி, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, தொல்லியல் துறை, விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், இவங்களுக்கு கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குரு பகவான் பெயர்ச்சியாய் நான்காம் இடத்திற்கு வரார் ராசிநாதன் புதன் வீட்டில். அதனால் கல்வி, ஞானம், உயர்கல்வித்துறை சிறந்து விளங்கலாம். நல்ல படிப்பு, படிப்பில் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குறது, நம்மளை அறிவாளின்னு மற்றவங்க பாராட்டுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த ஆண்டு நடக்கும். உடன் பிறந்தவர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். பொதுவாக மீனராசி அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலாபலன்கள் தங்களுக்கு மிக மிக சாதகமாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டாம். ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் உண்டாகுது. நாம் இது வரைக்கும் இந்த பொதுவான கோச்சார பலாபலன்கள் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பலாபலன்கள் சொல்ல முடியும். யூடியூப்பில் இந்த சேனலில் devotee nation plus தொலைக்காட்சி இதில் எல்லாம் நம்ம நிறைய நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள் நாம் பண்ணிட்டு வரோம். பார்க்குறீங்க நீங்களுமே. கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, வக்கர பயிற்சி, புத்தாண்டு பலன்கள், இந்த மாதிரி நிறைய ஜோதிட சம்மந்தமாக, ஆன்மீக சம்மந்தமாக பார்க்குறோம். இதை பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம்தான். பொதுவான பலன்கள் பத்தோட பதினொன்னா தான் பார்க்குறோம். நம்மளுடைய சொந்த ஜாதக கட்டங்களில் என்ன கிரகங்கள் வீக்காக இருக்குது, எந்த கிரகங்கள் நல்லா இருக்குது, ஒம்பது கிரகங்கள், எட்டு கிரகங்கள் நல்லா இருந்தும் ஒரே ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னா இந்த எட்டு கிரகத்தினுடைய நல்ல பலாபலன்களும் வீணாக போயிடும். எனவே இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நாம் கேட்டு வாங்கிட்டு வர்றதில்ல, இறைவனாக பார்த்து கொடுக்கறது. அப்பேற்பட்ட ஜாதகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட பலாபலன்கள் என்னென்ன, நல்ல பலாபலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஜாதகம் அவசியம் ஒரு தடவை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள்லாம் வந்து பாரம்பரியமாக ஒரு எனக்கு தெரிந்து ஒரு இருபத்தி ஒரு தலைமுறையாக நாங்கள் இந்த ஜாதகம் பார்த்துருக்கோம். தாத்தா, அப்பா, முப்பாட்டனார் இப்படியெல்லாம் அதனுடைய ஜாதிட அரிச்சுவடி நூல்கள், இந்த மாதிரி சித்தர்கள் இவங்களை எழுதி வைத்துட்டு போன நூல்கள் அடிப்படையில் தான் பலன்களை சொல்கிறோம். அதை வச்சு தான் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்கிறோம். அதனால் இந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் நமக்கு இண்டிவிஜுவல் பலாபலன்கள் நமக்கு மட்டும் எப்படி இருக்கும். இப்போ கன்னிராசின்னு எடுத்தால் கன்னிராசியில் பல கோடி பேர் இருப்பான் உலகத்தில். எல்லாத்துக்கும் பொதுவான பலன்கள் நமக்கு சூட் ஆகாது. நமக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் முழுக்க முழுக்க தெரிந்து கொண்டு அதற்குண்டான தீர்வுகளை காண முடியும், பிரச்சனைகளை களைய முடியும். எனவே அவசியம் தாங்கள் சொந்த ஜாதகம் பார்த்து முழு பலாபலனையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களுடைய தொலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் பார்த்து எல்லா பலன்களையும் தெரிந்து கொண்டு சகல தோஷங்களிலிருந்தும் விடுபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.